ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, காலம் அறிந்து பயிர் செய்ய வேண்டும். அப்படி என்பது போல சரியான காலம் அமைவது உனக்கு நிச்சயம் உணர்த்தப்படும். அதற்கான காலம், நேரம், சூழ்நிலை எல்லாமே இப்போது உனக்கு கூடி வந்திருக்கிறது. இந்த ஆவணி முதல் நாளில் நீ தொடங்கிவிடு. அப்போது முழு முயற்சியை நீ வெளிப்படுத்த வேண்டும். ஆனால் காலம் உனக்கு சாதகமாக இல்லை என்று நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாதே. காலம் உனக்கு சாதகமாக இல்லாத நேரத்தில் கூட நீ முழு முயற்சி செய்து பார்த்தால் நிச்சயம் உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். முயற்சி செய்ய மாட்டேன் என்று நீ முடிவெடுத்து விடாதே, தளர்ந்து போய்விடாதே. உனக்கான காலம் வரும். அப்போது உன் முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். உனக்கான நேரத்தில் சரியான முடிவு எடு, முயற்சி செய், வெற்றி பெறுவாய். இந்த ஆவணி மாதம் முதல் நாளிலேயே நீ தொடங்கிவிட்டால் போதும். இதுதான் உனக்கு சரியான நேரம், சரியான காலம். நீ தொட்டது எல்லாம் பொன்னாகும் நாளும் அதுதான். அதனால் அன்று நீ செய்யும் எந்த ஒரு காரியமும் நிச்சயம் உனக்கு பல மடங்கு மென்மையை தரும். பல மடங்கு மேன்மையுடன் பல யோகத்தையும் உனக்கு தரும். அதிலிருந்து உன்னுடைய பண கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். உன் கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். அப்படிப்பட்ட யோகமான நன்னாள்தான் ஆவணியின் முதல் நாள். அன்று நான் சொல்வது போலவே செய், முயற்சி செய். முயற்சி எனக்கு பலன் தரவில்லை என்று கைவிட்டு விடாதே. நீ அன்று செய்யும் முயற்சியே உன் வாழ்க்கையின் எதிர்காலத்தை குறிக்கும். அதனால் தான் சொல்கிறேன், முழு முயற்சி செய்து தளர்ந்து இனிமேல் முயற்சி செய்ய மாட்டேன் என்று ஒரு நாளும் நீ முடிவெடுத்து விடக்கூடாது. முன்வைத்த காலை நீ பின் வைக்கவும் கூடாது. உனக்கான காலம் வந்து விட்டது. நீ முயற்சி செய், வெற்றி நிச்சயம் கிடைக்கும். உனக்கு சரியான நேரத்தில் முடிவெடுக்க தேவையான உதவிகள் எல்லாவற்றையுமே நான் செய்கிறேன். முயற்சி செய்து பார்த்தால்தானே தெரியும் வெற்றி கிடைக்குமா, நல்லது நடக்குமா என்று. உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்க காலம் அறிந்து நீ பயிர் செய்து பார். உன் வாழ்வை பிரகாசமாக மாற்றும் ஒரு வாய்ப்பு உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. முதல் முறை நீ தவற விட்டது போல இந்த முறையும் நீ தவற விட்டு விடாதே. கண்ணீர் வடித்தது எல்லாம் போதும். முன்வைத்த காலை பின் வைத்தது எல்லாம் போதும். இன்னும் என் வாழ்க்கை மாறவில்லை என்று கவலைப்பட்டது எல்லாம் போதும். இந்த முறை நீ செய்யும் முயற்சி நிச்சயமாகவே நல்ல வாய்ப்பை உனக்கு தெரியும். தவற விடமாட்டாய். இது மிகவும் அற்புதமான காலகட்டம். பேரொளியாய் நான் உன் இதயத்திற்குள்ளே வந்து அமர்ந்துவிட்ட பிறகு எந்த ஒரு இருளை கண்டும் நீ பயப்படக்கூடாது. உனக்கு பயம் இருக்கக்கூடவும் கூடாது. உனக்கு கிடைக்கப் போகும் பிரகாசத்தில் நீ மற்றவர்களுக்கு ஒளி தந்து வழிகாட்டியாய் நீ இருக்கப் போகின்றாய். நிச்சயம் நன்மை மட்டுமே உனக்கு நடக்கும். பயப்படாது இரு, நான் இருக்கிறேன்.